இல்ல சில பேர் வந்துட்டு நான் தான் சாமி, நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு அலையுறாங்க. அவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
என்னோட ஸ்டைல சொல்லட்டுமா உன்னோட ஸ்டைல சொல்ல?
இல்ல உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க.
இப்ப நான் சொன்னல, மனுஷனா பிறந்து அவங்க படத்தை வச்சு கும்பிடலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
புரியுதா?
ம்.
இப்படி கை தூக்கணும்னு சாமியார் கிடையாது, எல்லாமே சாமியார் கிடையாது.
ம். திருநங்கை சமுதாயம் இப்போ வந்துட்டு சகஜமாயிருச்சு. அக்கா அப்படி இப்படி அண்ணா அப்படின்னு ரொம்ப பழக ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட நம்மளா இருக்கிறோம். ஆனா அவங்க நிறைய இடத்துல ஏமாந்து போறாங்க.
கண்டிப்பா மகளே,
நிறைய விஷயத்துக்காக அவங்க ஏங்குறாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த மாதிரி விஷயம் கேட்டாலும் நான் கண் கலங்கிடுவேன். சொல்லியிருக்காரு, நீ அழவே கூடாதுன்னு சொல்றாரு. என்னோட கனத்தை இதயத்தோட சொல்றேன், ஏமாத்துறானுங்க, அன்பை காட்டி அன்பா ஏமாத்துறாங்க.
கண்டிப்பா.
அவன் ஆனா அவன் நினைச்சிட்டு வந்தது அப்ப நமக்கு தெரியாது. ஏன்னா அவன் பொய்யான பாசத்தை நம்ம ஏமாத்துறானே. அந்த திருநங்கை என்ன பண்ணும், ஏங்கி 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 சுத்தி சுத்தி பார்க்கும்.
ம்.
கடைசி முடிவு என்ன?
செத்துருவாங்க.
அவ்வளவுதான்.
அப்படி செத்துருக்காங்களாமா?
அதுதான் திருநங்கையோட வாழ்க்கை. நிறைய பேர் மகளே, என்னுடைய மகளுங்களே 4-5 பேர் செத்துட்டாங்க மகளே. வேற கடகடை.
ம். அம்மா நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா ஏம்மா அழுகுறீங்க?
இல்ல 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 அப்படிலாம் இல்ல.
கேட்டுட்டேன். ம்.
வாழ்ந்து வந்த அதெல்லாம் பார்த்து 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 இப்படி இருந்தோமே, நம்ம அப்படி இருந்தோமே, இப்படி பண்ணமே, இங்க பல்லு விளக்குனானே, இங்க குளிச்சானே, இங்க கொண்டு படுத்தானே, இந்த பெட்ஷீட்டை போத்திக்கினானே, இந்த துணியை போட்டானே, இன்னைக்கு இல்லைன்னு சொல்லும் போது அந்த மனசு நொந்து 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 வெந்து வெந்து கடைசி பயணங்கள் தூக்கு மாட்டுறதோ இல்ல ட்ரெயின்ல தலையை விடுறதோ கிருஷ்ணால் ஊத்தி.
கண்ணால பாத்திருக்கீங்களாம்மா அவங்க அலைஞ்சு போறது?
நான் நிறைய பார்த்திருக்கேன், செத்தே போயிருக்கிறானுங்க.
ம்.
புரியுதுங்களா? நாங்க ஆம்பளை பொம்பளை கிடையாது, நாங்க திருநங்கைங்க.
ம்.
எங்களெல்லாம் ஏமாத்தவே கூடாது.
ஆமா, ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க. நானே எடுத்துக்கோங்க, இப்ப நானே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன்.
நீயே சொல்லுடா.
என்கிட்ட இப்ப ஒரு குட்டிச்சாத்தா இருக்கு, ஒரு பேய் இருக்குன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவீங்களா?
என் முன்னாடி உன்னால உட்கார்ந்து பேச முடியாது.
ம். ம்.
என் முன்னாடி உன்னால உட்கார்ந்து பேச முடியாது.
என்ன மாதிரிமா ரியாக்ட் பண்ணுவாங்க?
அது இல்லாம அவன் அம்மா வந்து இப்ப வந்து அக்கா தங்கச்சி 7 பேர் அம்மனுங்க.
ம். ஆமா.
கருமாரி அம்மா, முத்துமாரி அம்மா, சமயபுரத்தம்மா, சேனி அம்மா, பச்சை அம்மா, இவங்க எல்லாம் வந்து ஐயர் வீட்டு பொண்ணு.
ம்.
என்னது ஐயர் வீட்டு தயிர் சாதம், மோர் சாதம், பால் சாதம் சாப்பிடுறவங்க.
ஐயர் வீட்டு. ம்.
ஆனா நம்ம அம்மா அங்கால சொல்லி பேய்க்கு பெரியவோ, பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி.
ம். ம்.
இந்த மந்திர தந்திர பில்லி சூன்யம் காத்து கருப்பெல்லாம் அவகிட்ட நாடவே நாடாது ஒரு போதும், அவகிட்ட வரவும் முடியாது.
ம்.
புரியுதா? காத்தால நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துன்னா பாத்துப்பீங்க, ஒரு பொண்ணு வந்து இங்க ஆட ஆரம்பிச்சிச்சு,
ம்.
பார்த்தா பேய் பிடிச்சிருக்கு.
ம். ம்.
புரியுதா? அந்த மாதிரி கோழி முட்டை கண்ணழகி கோர பல்லழகியாவோ புடிச்சு புடிங்கிருவா.
ம். ம். ம்.
புரியுதா?
ம்.
அந்த இது எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ம். கண்டுபிடிச்சிருவீங்க.
இந்த விஷயம் வெளியே பொண்ணு சொல்றது உட்கார வச்சு உட்கார முடியாது, ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
முதல்ல அவங்கனால உட்காரவே முடியாது. ஆ ஆ
ஆட உடனே அவங்களுக்கு சக்கரம் போட்டு சுத்த விடுவோம்.
ம்.
என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை சுத்த விடுவோம். சுத்த விட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன நம்ம செய்வோம், நாங்க பேச வைப்போம்.
சொல்லிருவாங்களாமா அவங்க? வாய் திறந்து பேசிருவாங்களா? ஆ ம்.
அதுக்குதான் அந்த கத்த பரம்பெல்லாம் இருக்குது, புரியுதுங்களா?
ஆ பேச வச்சிருவாங்க.
பேச வைப்போம்.
ஆ
அது தலை மண்டையில என்ன எங்க வைக்கணும்னு எனக்கு தெரியும், வச்சா அது சொல்லிடும்.
ஆ. இந்த மாதிரி வந்துட்டு பேசும்போது பயமா இருக்காதாம்மா அவங்க?
பயந்துருக்க மகளே, நிறைய நான் பயந்துருக்கேன்.
ஆ.
நான் பயப்பட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ம் ம்
நான் பொய் சொல்ல எனக்கு அவசியமும் கிடையாது.
ம்
நான் நிறைய விஷயத்துல நான் பயந்துருக்கேன், புரியுதுங்களா?
ம் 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 ம்.
மோகினி ஓட்டும் போது, இந்த ஏவல் ஓட்டும் போது குடு குடு குடுன்னு ஓடும்.
ஐயையோ. ம் ம்
அதை போய் புடிச்சு வலிச்சுட்டு வரணும். நம்மளுக்கு ஜென்மமே விட்டு போயிடும்.
ம்.
இடுப்பு வலி வந்துடும், கை வலி வந்துடும், கால் வந்து. அதை உட்கார வச்சு அதை ஆட வச்சு உனக்கு என்ன வேணும், ரத்த சாப்பாடு வேணுமா, என்ன வேணும் உனக்கு, காவு வேணும், அதெல்லாம் அதை கொடுத்து அது வாயில முறத்துல வச்சு அமுக்கி அதை முடி எடுக்கிறதால நம்மளுக்கு பாதி உயிர் போயிடும்.
<laughs>
ஆனா பாக்குறவங்க தெரியாது, வாய்க்கு வந்த மாதிரி பேசுவாங்க அவங்க இஷ்டத்துக்கு, கமாண்ட்ல என்னன்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா?
ஆ ஆ. ம் ம் ம்
எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா விதமான தெய்வமும் ஒண்ணுதான், புரியுதுங்களா?
ம்
நம்ம மனசுதான், புரியுதுங்களா?
ம்.
இங்க நீங்க பாக்குறீங்க, நான் எல்லா தெய்வம் வச்சு கும்பிடுறேன்.
ஆமா, மாதா இருக்கு.
நாகூர் ஆண்டவரை வச்சு கும்பிடுறேன், மாதாவை கும்பிடுறேன், அங்காளேஸ்வரி வச்சு கும்பிடுறேன். எல்லா தெய்வம் எனக்கு ஒண்ணுதான்.
ஆ.
எல்லா தெய்வம் எங்களை காப்பாத்தணும், எல்லாரையும் காப்பாத்தணும்.
இப்போ வந்து ஹிந்துஸ்னா அங்காளம்மா தேடி வந்துருவோம். நம்மளுக்கு ஃபேவரட் காட் அம்மா அப்படின்னா ஓடி வந்துருவோம்.
சாய்பாபா இருக்காங்க, அண்ணாமலை இருக்காரு, பெருமாள்.
இதுவே முஸ்லிம்ஸ் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்காங்களா? பேய் விரட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்திருக்காங்களா?
அம்மாடி நீ வந்து பார்க்காம இருக்கிற, நீ இப்பதான் நீ வந்திருக்கிற, வந்து பாரு, புரியுதா?
ஆ. ம் ம்
எத்தனை இஸ்லாமியருங்க வராங்க, எத்தனை கிறிஸ்டின்ங்க வராங்க, புரியுதுங்களா? அவங்க எல்லாருக்கும் பிரச்சனை ஒண்ணுதான் மகளே, புரியுதா?
ம்
நீயும் மனுஷால் தான், நானும் மனுஷால் தான், புரியுதுங்களா?
ம்.
பிரச்சனை நம்மளால முடிஞ்சா தீர்த்து கொடுப்போம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்றோம், தீர்த்து கொடுப்போம்.
ஆமா, ஒரு வீட்டுல வந்துட்டு நிறைய பணம் இருக்கும், கோடானு கோடி பணம் இருக்கும், நிறைய விஷயம் பண்ணுவாங்க, எதுவுமே விளங்காது. கல்யாணம் பண்ணுவாங்க, விளங்காது. குழந்தை பிறக்கும், அது விளங்காது. படிக்க வைப்பாங்க, வேலை கிடைக்காது. நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அவங்க கிட்ட எந்த குறையும் இருக்காது. இந்த வீட்டுல தப்பான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத எதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்?
எல்லாமே கடவுள் கொடுத்துட்டா கடவுளை கும்பிட மாட்டீங்களே. கோடி கணக்குல பணம் இருக்குது, எல்லாம் வச்சுட்டு நீ சாப்பிடுவியா, சந்தோஷமா இருந்துருவியா, உன் குடும்பம் எல்லாம் ஒண்ணா இருந்துருமா?
ம் ம்
அதுதான் உலகத்தோட நீதி.
ம்
எதனா ஒரு குறை இருக்கும், புரியுதுங்களா?
ம் ம்
இப்போ எவ்வளோ பெரிய அமைச்சருங்க, சிஎம்லாம் செத்தாங்க, அவங்க கிட்ட இல்லாத காப்பாற்ற முடியலையே,
ம் ம். கண்டிப்பா.
புரியுதுங்களா? நம்மளோட நேரம், நம்மளோட ஜனனம், நம்மளுடைய மரணம்.
ம்
இப்ப மகளே, நீ கேட்கிற கேள்விக்கு நான் உனக்கு அடுத்தது பதில் சொல்றேன். இப்போ நீ கேட்கற அம்மா நல்லா கோடீஸ்வரங்களா இருக்கிறாங்க, அவங்கள காப்பாற்ற முடியலன்னு. அப்ப நம்ம உள்ள ஆராய்ஞ்சி பார்க்கணும், அவங்களுக்கு பித்ரு சாபனம் இருக்குதா, முன்னோர்கள் சாபக்கேடு இருக்குதா, பித்ரு தோஷம் இருக்குதா, குலதெய்வ தோஷம் இருக்குதா, எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும்.
ம் ம்.
பார்த்து ஆராய்ஞ்சி அதுக்கேற்ற சாயம் கண்டிப்பா சுபிட்சமா சித்தியோகமா அவங்க நல்லா இருப்பாங்க.
ஓ.
இதுதான் உண்மை.
ம்
இப்ப என்ன கும்பிடுறாங்க குலதெய்வத்தை, இப்படி கையெடுத்து கும்பிடுறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ம் ம்.
அந்த காலத்துல வந்து வாழையடி வாழையா வந்து முன்னோர்கள் வந்து இதுதான் நம்ம குலதெய்வம், இவங்கதான் நம்ம சாமி, இவங்கதான் நம்ம கடவுள்னு கும்பிட்டு வந்தவங்க. இப்ப எவ்வளவு மாறி. அப்பெல்லாம் வந்து வீடு கட்டினாலே ஒரு பூஜை ரூம் கட்டணும்பா.
ஆமா.
இப்ப எங்க கட்டுறாங்க?
இல்ல.
கட்டையில வச்சு செட் பண்ணி ஒரு 4 கல்லு.
அவ்வளவுதான். ஒரு தேக்கு மரத்துல கட்டிக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை திறக்காங்க, சாமி கும்பிட்றாங்க, முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான்.
சரிம்மா. அப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு அப்படி உகந்த நாள்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஏன் அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்?
கண்டிப்பா மகளே. அது வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொல்றது வந்து மங்களகரமான நாள், புரியுதுங்களா?
ம் ம்
அம்பாள் வந்து அவளுடைய சக்தி பீடத்தை வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்து பூலோகத்துல வந்து உதிச்சது ஒரு ஐதீகம், புரியுதுங்களா? அதனால செவ்வாய்க்கிழமையும் அது மாதிரிதான். செவ்வாய்க்கிழமை துர்கை அம்மனுக்கு விசேஷம், புரியுதுங்களா? வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் சாய்பாபாவுக்கும் உகந்த நாள். திங்கக்கிழமை அண்ணாமலையாருக்கு உகந்த நாள். சனிக்கிழமை அப்ப பெருமாளுக்கு உகந்த நாள், புரியுதுங்களா?
பெருமாள்.
அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நொடியில ஒவ்வொரு தெய்வம் இருக்குது, ஒவ்வொரு மாசமும் இருக்குது.
ம் ம் ஆமா.
கார்த்திகை மாசம் சபரிமலை, தை மாசம் முருகருக்கு மாலை, ஆடி மாசம் அம்மனுக்கு மாலை, புரியுதுங்களா?
ம்
மாசி மாசம் மயான கொள்ளை.
ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் நாட்கள் தான், புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
ஆமா, சில பேருக்கு குலதெய்வம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு குலதெய்வம் தெரியாது தெரியாது.
தெரியாது. நிறைய என்னையும் வந்து கேட்டிருக்காங்க.
ஆ
நான் பெண் தெய்வம்னா பெண் தெய்வம்னு சொல்றேன், ஆண் தெய்வம்னா ஆண் தெய்வம்னு சொல்றேன்.
ஆ அவங்க எந்த கடவுள், பெண் தெய்வம்னா எந்த பெண் தெய்வத்தை வேணாலும் வணங்கலாம்.
எந்த பெண் தெய்வத்தை இருந்தாலும் கும்பலாம், அவங்கள நினைச்சு கும்பலாம்.
ம்
ஏன்னா அவங்க முன்னோர்கள் சொல்லணும், இதுதான் நம்மளுடைய குலதெய்வம், இவங்களை வழிபாடுங்க.
ம் ம்
என்னைக்கு நம்ம குலதெய்வத்தை அவங்க மனசார நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பா நல்லா இருப்போம் மகளே.
ம்
அது எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, நம்ம அந்த குலதெய்வத்தை வணங்கணும் சரி, அது நம்மளுக்கு மாதாவா இருந்தாலும் சரி, மலையனூர் அங்காளப்பரம் ஆண்டவரா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, புரியுதுங்களா?
ம் குலதெய்வம் முக்கியம்.
ஆமா, அவங்கள கையெடுத்து கும்பிடணும்.
குலதெய்வம் நம்ம. ஆ
ஏன்னா நம்மளை கொண்டு வந்தவங்க, படைச்சவங்க நம்மள, புரியுதுங்களா?
ம் ம் ம்
தாய் தகப்பன் படைச்சது உண்மைதான், புரியுதுங்களா? நம்ம இந்த பூமிக்கு அறிமுகமானவங்க அவங்கதான்.
ம்
எங்க கேட்டீங்களா, இப்ப விஞ்ஞானம் எவ்வளவு, விஞ்ஞானத்தை தாண்டி மெய்ஞானமும் எவ்வளவு இருக்குது, புரியுதுங்களா?
கண்டிப்பாம்மா.
இதுதான் உண்மை.
சின்ன வயசுல இறந்தவங்களோட போட்டோ வீட்டுல வச்சு சாமி கும்பிடலாமாம்மா?
குழந்தைங்க குறிப்பிட்டு 10 வயசுக்குள்ள 12 வயசுக்குள்ள செத்தா அவங்களாம் தெய்வம் தாம்மா.
சரி.
மேல மல்லிகை தோட்டத்துக்கு போவாங்க, பூந்தோட்டத்துக்கு போவாங்க, புரியுதுங்களா?
ம் ம்
பூந்தோட்டத்துலதான் அவங்க வாழ்வாங்க.
ஆ
தெய்வமா கும்பலாம், தப்பு கிடையாது, புரியுதுங்களா?
ம் சரி.
இதுதான் உண்மை.
பெரியவங்க போட்டோவை சாமிங்களோட வச்சிருப்பாங்க, அப்படி வைக்கலாமாம்மா?
தெய்வத்து போட்டோ கிழக்கு பக்கம் வைக்கணும், செத்தவங்க போட்டோ வடக்கு பக்கம்.
வடக்கு பார்த்து வைக்கணும். இந்த மாதிரி தெரியாம வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க, அது தப்பு இல்லையா?
தப்புதான், தெய்வத்தோட நம்ம வைக்க கூடாது, புரியுதுங்களா?
ம்
ஏன்னு கேட்டா மனுஷனா பிறந்து நீ பண்ற அக்குறமானியா எல்லாமே பண்ணிட்டு தான் போயிருக்கிற, புரியுதா? மனுஷனா பெரிய பிறந்து தெய்வமா வாழ்ந்தவங்க இருக்காங்க. ஆதி சங்கராச்சாரியர் இருக்காங்க, வள்ளலார் இருக்கிறாரு, ராகவேந்திரா இருக்கிறாரு, சாய்பாபா இருக்கிறாரு.
சங்கராச்சாரி. ம் ம்
அவங்க எல்லாம் வச்சு நம்ம கும்பிடலாம், தப்பு கிடையாது, புரியுதுங்களா?
ம் ம்
இதுதான் உண்மை.
இல்ல, சில பேர் வந்துட்டு நான் தான் சாமி, நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு அலையிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
என்னோட ஸ்டைல சொல்லட்டுமா உன்னோட ஸ்டைல சொல்ல?
இல்ல உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க. உங்க ஸ்டைல்ல சொல்றதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
கடல், காற்று, நீர், நெருப்பு படைச்சவன் தான் தெய்வம், புரியுதா?
ம்
உன்னையும் என்னையும் படைச்சவன் தான் தெய்வம். உன் போட்டோ வச்சு கும்பிட எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ம்
நான் சொல்ற கருத்து தான். இப்ப நான் சொன்னல, மனுஷனா பிறந்து அவங்க படத்தை வச்சு கும்பிடலாம், தப்பு கிடையாது, புரியுதா?
ம் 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 ம்
இப்படி கை தூக்கணும்னு சாமியார் கிடையாது.
ம்
எல்லாமே சாமியார் கிடையாது. இதான் ஒண்ணு.
இல்லம்மா, இந்த கேள்வி கேட்கணும்னு இருந்தேன். ஏன்னா வந்துட்டு இப்ப சில பேர் திடீர்னு நான் தான் அம்மன், நான் தான் தாய் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கூட்டமும் போயிடுறாங்க, கூட்டம் போய் நின்றுறாங்க. அவங்கள கேட்கிறேன், அவங்களே போய் மக்கள் தேடி போறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு மகளே, நான் அப்பயே சொன்னேன், புரியுதா?
ம்.
அவங்களுடைய நம்பிக்கை, இங்க போனா நம்ம நல்லா ஆகுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கு.
ம். ம்.
இப்ப என்கிட்ட வராங்க, ரஜினி அம்மா கிட்ட போனா பிரச்சனை தீருமா அப்படின்னு வர.
ம். ஆ.
என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பிரச்சனை தீர்த்து கொடுக்குறேன்.
ஆ.
அவங்க மேல பாரத்தை போட்டு அவங்க இல்லாம நான் பிரச்சனை தீர்க்க முடியுமா?
ம்.
நான் வெறும் மனுஷால் தான்.
ம்.
உனக்கு இருக்கிற கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாமே இருக்குது.
ஆ.
இதுதான் உண்மை, புரியுதா மகளே?
சரி, சரிம்மா,
தெய்வத்தை நாடுங்க, தெய்வத்தை கும்பிடலாம், புரியுதுங்களா?
சரி.
தெய்வத்தை தான் நம்ம கும்பிடணும்.
திருநங்கை சமுதாயம் இப்போ வந்துட்டு ஐ மீன் சகஜமாயிருச்சு. அக்கா அப்படி இப்படி அண்ணா அப்படின்னு ரொம்ப பழக ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட நம்மளா இருக்கிறோம். அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை எல்லா இடத்துலயும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா மகளே.
ஆனா அவங்க நிறைய இடத்துல ஏமாந்து போறாங்க. நிறைய நிறைய விஷயத்துக்காக அவங்க ஏங்குறாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்க முக்கியமா என் கணவர் சொல்றாரு, இந்த மாதிரி விஷயம் கேட்டாலும் நான் கண் கலங்கிடுவேன். அவர் சொல்லியிருக்காரு, நீ அழவே கூடாதுன்னு சொல்றாரு.
ம்.
என்னுடைய கனத்தை இதயத்தோடு சொல்றேன், ஏமாத்துறானுங்க. ஒரு அன்பு வரும் தான், அன்பை காட்டி அன்பா ஏமாத்துறாங்க.
கண்டிப்பா. ம்.
இதுதான் உண்மை. என்ன மகளே, நல்ல அன்பு கொடுப்பாங்கன்னா ஏமாறுறாங்க.
ம். ம்.
ஓ, ஒரு திருநங்கையா பிறந்து அவங்க வளர்ந்த குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தாய் மடியும் நிலைக்கல, தந்தையோட பாசமும் நிலைக்கல, அண்ணன் தம்பியோட செயற்கையும் நம்மளுக்கு இல்லை, புரியுதா?
ம். ம்.
எங்க இருந்தோ வருவான், நம்ம பார்த்து சிரிப்போம், அவன் பார்த்து சிரிப்பான். மறுநாள் அவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா சிரிப்போம் நம்ம மனசு விட்டு, அவனும் சிரிப்பான்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்து பேசுவோம், அவன் பேர் என்னன்னு கேட்பான், நம்மளும் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம பேரை சொல்லுவோம். அப்படியே கொஞ்சம் மெல்ல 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 வருவோம். அப்போ திருநங்கை சமுதாயத்துல இருக்கவங்க என்னோடையும் சேர்த்து தான் சொல்றேன், என்னோடையும் சேர்த்து தான் நான் சொல்றேன், புரியுதுங்களா?
ஆ. ம். ம். ம்.
அப்போ சொல்லுவாங்க, அவ கேட்பா, எனக்கு என்கிட்ட ஏன் பழகுற, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்ம அந்த அன்புக்காக ஏங்கின அந்த ஏமாற்றங்கள் போய் நம்மளையும் ஒருத்தவங்க பாத்துக்குவாங்களே,
ம். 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 பாசம்.
அந்த பாசம், புரியுதுங்களா?
ஆ.
ஆடு சொன்னேன், சரி அப்படியா, நீ என்னை பாத்துக்குவியா, சாவர வரைக்கும் என்னை பாத்துக்குவியான்னு ஃபர்ஸ்ட் வார்த்தை அதுதான் வரும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வார்த்தை அதுதான் வரும்.
சரி.
ஏன்னு கேட்டா அந்த அன்பு எல்லாம் அங்க நிலைக்கல, குடும்பத்தோட அன்பு எல்லாம் நிலைக்கல, இந்த பாசம் மட்டும்தான் அங்க நிலைக்குது.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்க, தன்னையும் கொடுப்பாங்க அவங்ககிட்ட.
ம்.
தான் சம்பாதிச்சு எப்படி வேணாலும் நீ சம்பாரிச்சுக்கோ.
ம்.
சில பேருடைய கருத்து சொல்றேன், நீ எப்படி வேணாலும் சம்பாரிச்சுக்கோ, எனக்கு தேவையில்லாத விஷயம், எனக்கு தேவை பணம்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
ஆனா அவன் மனசுல நினைச்சிருப்பான். நாங்க என்ன பண்ணுவோம், அவனுக்கு மேல இருந்து கீழே வரைக்கும் விதவிதமா ட்ரெஸ் போட்டு அவனுக்கு சாப்பிட வச்சு, நாங்க சாப்பிடலாலும் அவனை சாப்பிட வச்சு அவன் வயிற்றை தடவி பார்த்து வயிறு ஃபுல்லாயிடுச்சு அவனுக்கு எல்லாமே கொடுத்துட்டு கொஞ்ச நாள் பொறுத்த உடனே அவனோட ஆக்டிவேஷன் அப்படியே மாறும்.
கண்டிப்பா. ம்.
நம்மளை அவாய்ட் பண்ணுவான், நம்ம வேதனைப்படுவோம், என்னத்துக்கு நம்மளை ஏன் அவாய்ட் பண்றாங்க, நம்ம பிடிக்கலையே, நம்ம எதனா தப்பு பண்றோமா அவன்.
ம். ம்.
ஆனா அவன் நினைச்சிட்டு வந்தது அப்ப நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அவன் பொய்யான பாசத்தை நம்ம ஏமாத்துறானே. அப்புறம் என்ன, அவன் கொஞ்ச நாள் பொறுத்தோடனே அப்படியே விலகுவான்.
ம்.
வீட்டுல கூப்பிடுறாங்கன்னு சொல்லுவானுங்க, போனை பிளாக் லிஸ்ட்ல போடுவானுங்க.
ம். ம்.
பேசுறதுக்கு. அந்த திருநங்கை என்ன பண்ணும்? ஏங்கி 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 சுத்தி சுத்தி பார்க்கும்.
ம்.
கடைசி முடிவு என்ன?
செத்துருவாங்களாமா?
அவ்வளவுதான்.
ம். அப்படி செத்துருக்காங்களாமா?
அதுதான் திருநங்கையோட வாழ்க்கை. நிறைய பேர் மகளே, என்னுடைய மகளுங்களே 4-5 பேர் செத்துட்டாங்க மகளே. நீ வேற, அதெல்லாம் நினைச்சாலே ரொம்ப வேதனை.
ம். ம்.
இன்னமும் ஏமாத்தி தான் இருக்கிறாங்க.
சரி, ஏமாத்துறவங்க நல்லா இருப்பாங்களா?
ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டாங்க, ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? கடை கடையா யாசகம் கேட்டு கடை கடை.
அம்மா நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா ஏம்மா அழுகுறீங்க?
இல்ல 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 இல்ல
ஆ.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல.
ஆ.
திருநங்கை அவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வந்து சில பேர் வந்து நான் சாவர வரைக்கும் உங்க கூட இருக்கிறேன்னு சொல்லும் போது நீங்க கூட என்ன நினைப்ப?
ஆ. ம்.
சரி, நம்மளை பாத்துக்குவான், நம்மளை நல்லா பாத்துக்குவான், அப்படிதான் உன்னுடைய பாசம் அங்க போகும்.
ஆ. ம். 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 ம்.
இதுதான் உண்மை.
ம்.
ஆனா எவ்வளவோ பேர் பாவிங்க, அவங்க வேலையை முடிச்சோன்னே அம்மாவுக்கு இது வேணும், அக்காவுக்கு இது வேணும், அம்மா வீட்டுல இருந்து அது கேட்டாங்க, அதை செய்து இவங்களை என்ன பண்ணுவாங்க, உரிமையா என் நாத்தனாரு என் மாமியார் சொல்லிட்டு செய்வாங்க. ஆனா அங்க நம்மளை கேவலமா பேசுறது நம்மளுக்கு தெரியாது. நான் சொல்ற அர்த்தம் புரியுதா?
உங்ககிட்ட லவ்வா இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு அங்க பின்னாடி போய் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
புரியுதுங்களா?
ம்.
எங்க பணம் தேவைப்படுது, எங்களுடைய உடம்பு தேவைப்படுது அவங்களுக்கு, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
நீ இருந்துக்குப்பா, நம்ம வீட்டு பிரச்சனை எல்லாம் தீர்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் முடிச்சோடனே நம்ம அம்மா சொன்னாங்க இங்க இருக்க வேணாம்னு சொன்னானுங்க.
ம். ம். அவங்க அம்மா ஒரு பொண்ணு தானம்மா, ஒரு பொண்ணை ஏமாத்தணும்.
அவங்களுக்கு தெரிய வேணாம். இன்னும் நான் சொல்லட்டுமா, நல்ல தாய் வயித்துல பிறந்தவன் என்னைக்குமே ஏமாத்த மாட்டான். என்ன மகளே, நல்ல தாய் வயித்துல பிறந்தவன் ஏமாத்த மாட்டான்.
ம்.
திருநங்கைல 40-30 வருஷமா இருக்கிறவங்களா இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க, வாழ்ந்துதான் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? கேட்டா இப்ப என்ன சொல்றாங்க, அதெல்லாம் வந்து சர்வசாதாரணமா சாவர வழியை கொடுத்துட்டு போறானுங்க.
ம்.
சாவர வழின்னா என்ன தெரியுமா? உயிர் போய் நம்மளுக்கு உயிர் வரும்.
ம்.
நம்ம கடந்து வந்த அந்த பாதைகள், சந்தோஷமா இருந்த பாதைகள், வாழ்ந்து வந்த அதெல்லாம் பார்த்து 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 இப்படி இருந்தோமே, நம்ம அப்படி இருந்தோமே, இப்படி பண்ணமே, இங்க பல்லு விளக்குனானே, இங்க குளிச்சானே, இங்க கொண்டு படுத்தானே, இந்த பெட்ஷீட்டை போத்திக்கினானே, இந்த துணியை போட்டானே, இன்னைக்கு இல்லைன்னு சொல்லும் போது அந்த மனசு நொந்து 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 வெந்து வெந்து கடைசி பயணங்கள் தூக்கு மாட்டுறதோ இல்ல ட்ரெயின்ல தலையை விடுறதோ கிருஷ்ணால் ஊத்தி எப்படிதான்.
ம். ம்.
புரியுதுங்களா? என்னெல்லாம் நிறைய பேர் ஏமாத்தி இருக்கிறாங்க.
நீங்க உங்களை போய் கேட்கலையாம்மா? எதுவும் கேட்டது இல்லையா?
நான் ஆளாக்கி விட்டோன்னே என்னையும் எங்கேயோ கொண்டு வந்து நிக்க வச்சுட்டாங்க.
ம்.
நான் கடவுளோட ஒப்படைச்சேன் கண்டிப்பா என்னைக்கு ஏன் அவன் வயித்துல பிறக்கிற புள்ள கூட திருநங்கையாதான் மாறும்.
ம்.
நான் இன்னைக்கு சொல்றேன், புரியுதுங்களா?
ம்.
திருநங்கையோட பாவத்தை, திருநங்கையோட சாபத்தை வாங்கினான்னு எவனா இருந்தாலும் சரி, அவனோட 7 தலைமுறை ஜென்மத்துக்கு அந்த சாபனை சத்தியமா அடிக்கும். இதை நான் கும்பிடுற அங்காள மேல சத்தியம்.
கண்ணால பாத்திருக்கீங்களாம்மா அவங்க அழிஞ்சு போறது?
நான் நிறைய பார்த்திருக்கேன், செத்தே போயிருக்கிறானுங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? நாங்க ஆம்பளை பொம்பளை கிடையாது, நாங்க திருநங்கைங்க, எங்களெல்லாம் ஏமாத்தவே கூடாது.
ம். ம்.
இதுதான் உண்மை.
ம்.
அதே சமயத்துல திருநங்கைங்களும் ஆம்பளைங்களை ஏமாத்தக்கூடாது. நியாயம்னா நியாயம்தான் பேசுவேன்.
கண்டிப்பா.
சில பசங்க வருவாங்க, அவங்க எல்லாம் பாத்துக்கிறாங்க, அவங்க வீட்டெல்லாம் விட்டு வந்துடுறாங்க.
ம்.
நீங்க என்ன பண்றீங்க? அப்படியே திடீர்னு வேற ஒருத்தனை பாக்குறீங்க.
கண்டிப்பா.
அது ரொம்ப தப்பு. நம்மள உண்மையா மதிக்கிறாங்களா, நம்மள உண்மையா நேசிக்கிறாங்களா, அவங்க மேல நம்மளுக்காக நேசிக்கிற இதயத்தோட தான் நம்ம இதயம் இருக்கணும்.
நம்மளுக்கு அன்பு, நம்ம கண்ணுல கண்ணீர் வரும்போது எவன் ஒருத்தன் நம்மளை நேசிக்கிறவன் கண்ணுல கண்ணீர் தான் அவனுடைய அன்பு. அன்பு
அம்மா, இந்த மாதிரி பெண்களும் ஏமாந்து போறாங்க நிறைய இடத்துல.
நான் நிறைய சொல்லியிருக்கேன் மகளை, நீங்க பார்த்ததுல.
ஆ. ம்.
எங்களோட நாங்க வந்து திருநங்க தாஜனுங்க. இப்ப வந்து எங்களுக்கு புள்ள இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க, அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க, மருமகள் இருக்காங்க, அண்ணன் எங்களை ஆனா இந்த பொண்ணுங்களுடைய பாவத்தை அப்ப காது கொடுத்து என்னால கேட்க முடியல மகளே.
ம்.
ஒரு வெள்ளிக்கிழமை ஜாதகம் நீ வந்து அம்மா கூட எதிரில் உட்காந்து பாரு.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து பசங்களா, நம்ம பிறக்கிறது ஒரு வாட்டி தான், இறக்கிறது ஒரு வாட்டி தான், திருப்பி நம்ம பிறக்க போறது கிடையவே கிடையாது.
ஆமா. ஆமா. ம்.
புரியுதுங்களா? உங்க சந்தோஷத்துக்காக உங்க சுகத்துக்காக பெண்களை ஏமாத்தாது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? ஏமாத்தாதீங்க. அவங்க கூட நல்லா பழகிறீங்க, அவங்க கூட இருக்கிறீங்க, அவங்கள அங்க இங்கன்னு கூட்டு போய் என்னென்ன பண்ணுமோ பண்ணிடுறீங்க. பண்ணிட்டு கடைசியில எங்க அம்மா சொல்றாங்க, உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, அதை நீ அந்த பொண்ணு கூட இருக்கும் போதே சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
அவ வாழ்க்கைய அவ பார்த்துட்டு போயிருப்பா. உன்னை மனசுலயும் சுமந்துட்டு உன்னை நெஞ்சிலையும் சுமந்துட்டு, நான் சொல்ற அர்த்தம் புரியுதுலம்மா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பாம்மா.
மார் மேலையும் உன்னை சுமந்துட்டு நீ அம்போன்னு விட்டு போனா ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டாடா.
ம்.
புரியுதா?
ம்.
நல்லா இருக்க மாட்டேன். போதை பழக்கத்துக்கு ஆளாகி நான் லவ் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணுங்களுடைய வாழ்க்கை நாசமாக்கிட்டு சில பேர் என்ன பண்றாங்க, கல்யாணம் பண்ற மாதிரி பண்ணிக்கிறாங்க, ஒரு பிள்ளை பத்திரம் விட்டு போயிடுறானுங்க. அது ஒரு கொடுமை.
ம்.
நிறைய நான் இங்க பிரச்சனை சந்திக்கிற மகளே.
ம்.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும்.
ம்.
நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவேன், கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணுவேன்.
ம்.
அம்மா என்னம்மா இதுன்னு. அப்ப நான் நினைப்பேன், திருநங்கை எவ்வளவு மேல்.